கேளுங்க. இப்படிதான் வந்து பொதுவா வந்து பேசிட்டு இருப்போம்.
தெர்ல.
லைவ் அதுக்குள்ள
<laughs>
<laughs>
அதெல்லாம் ஒண்ணு உண்மையை தானே சொல்றான், வேற என்ன சொல்றாங்க?
ஆமாமா. இல்ல, இல்ல. ஃபேஸ்லாம் காமிக்கல. நான் என்னுடைய ஃபேஸ்ல தான் வச்சிருக்கிறேன். பட் பொதுவா ஒரு மக்களுடைய கருத்து இது மாரி இருக்கும்ல. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கருத்து.
நம்மளோட மக்களோட கருத்து என்னன்னா, ஆனா திமுகவுல சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது vijay.
திமுகலாம் சேர மாட்டான். வாய்ப்பே இல்ல.
அதான் ஓப்பனா சொல்லியாச்சுல்ல.
ஏன்னா
திமுகவும் இல்ல, bjpயும் இல்ல அப்படின்ட்டு ஓப்பனாவே சொல்லியாச்சு.
அதனால வந்துட்டு இப்ப ஏடிஎம்கேலையும் சேர முடியாத மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆமா.
ஆமா.
admk வந்து bjp கூட சேர்ந்தனால admk கூட இல்ல.
<chuckles>
ஒரே வாய்ப்பு தான் எனக்கு தெரிஞ்சு. ஏடிஎம்கே கூட இருந்திருந்தானா ஆட்சி பிடிக்கிறது ஏடிஎம்கே தான், விஜயும் ஜெயிச்சிருப்பான்.
ம். உண்மையாலுமே ஆனா நல்ல ஒரு எதிர்க்கட்சிங்கிற மாரியான ஒரு சூழ்நிலை கூட வந்திருக்கும்.
ம்.
admk கூட வந்து நின்றுருந்தானா.
அதனால தான் அதுக்குள்ள bjp போயிட்டு கை கோத்துருச்சு.
அது கஷ்டம்.
அலையன்ஸ் வச்சிருச்சு.
<chuckles>
ஆமாங்க,
இவ்ளோ சீக்கிரம் வந்து யாருமே வைக்க மாட்டாங்க.
ம், ம்.
அது நம்ம ஒயிட்ஸ் ஆப்போசிட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் ஏன் இல்லையா?
கடைசி வரைக்கும் பாமகலாம் இழுக்கும், புடிக்கும். தேமுதிகலாம் இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவ்ளோ சீக்கிரமா ப கூட்டணியும் வைக்க மாட்டாங்க.
அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வருங்க.
ரெண்டாவது வந்து
அதெல்லாம் காட்டு பார்த்தா தாங்க கேட்க முடியும்.
இப்ப தேமுதிகவும் போயிட்டு தேமுதிகவும் போயிட்டு admk கூட ஜாயின்டா?
பிரச்சாரமும் பண்ண மாட்டாங்க. இது இன்னும் இன்னும் முடிவாகல.
ஆ.
அதெல்லாம் இல்ல.
வேணா இவங்க நிக்கலாம் வேணா அப்ப.
அதை விட அது ரீபல்க் ரீபல்க் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
vijay, தேமுதிக.
நம்ம கொடுக்குறது ரீபல்க்னு கொடுக்குறோம்,
ம். ஆனா அவங்க வரமாட்டாங்க. தேமுதிக வராது.
அவங்களும் வரமாட்டாங்க.
வேற இடத்துல போனீங்கன்னா அந்த ரீபல்க்கே வேற ஒண்ணு போவாங்க.
ஏன்னா அவங்க வந்து இதுக்கு முன்னாடியே வந்து எதிர்க்கட்சியா இருந்த கட்சி.
அது மாறும். அதுதான் அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி.
ம், ம்.
ஸோ நாங்க போயிட்டு எப்படி ஒரு கட்சி கூட இருக்கிறதுன்னு அவங்களுக்கு ஒரு மனப்பான்மை இருக்கும்.
ம்
அவங்க வந்தா ஓகே. இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா கொஞ்சம் இது பண்ணலாம்.
என்ன இப்பதான் மேட்சா? எத்தனை மேட்ச்சு? ரிசல்ட் மேட்ச்சு.
ஒரு எதிர்க்கட்சி வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குல்ல.
ம்.
நம்ம மட்டும் இல்லாம நாலு கையும் இருக்குது, பத்து கையா இருக்குது.
இப்ப மாநாட்டுல வந்து போன தாட்டி என்னென்ன விஷயங்கள் வந்து குறையா சொன்னாங்களோ, அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நிறைவேத்தி வச்சிருக்கான்.
என்ன பண்றது? ஓரளவு தான் போட முடியும். சொன்னா கேட்கணும் கிடையாது. டீமா இருந்தா பரவாயில்ல, ஒவ்வொன்றும் தனித்தனியா.
ம்.
கம்பம் வந்து சாஞ்சிருக்கு. அது ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம். ம், ம்.
மேட்ச் அங்க போட்டா இங்க பாதி பேர் உட்காந்துக்கிறானுவ.
கம்பம் ஒண்ணு விழுந்துச்சு. அப்புறமேட்டுக்கு ஃபோக்கஸ் லைட் இருக்கு பாத்தியா?
நான் நாலாவது மேட்சுக்கு ரெண்டாவது மேட்சே வந்துட்டேன்.
அந்த லைட்டு துகளும் கொஞ்சம் விழுந்துருச்சாட்டுது.
வாங்கடா மேல விளாடலான்னு கூப்பிடுறேன்,
லைட்டு சாஞ்சிருச்சாட்டுது.
ம்.
நேரா நிறுத்திருப்பாங்களாட்டுது.
ஆஹ் எவனும் வர
அது ஃபோக்கஸ் லைட் இப்படி
ம்.
மாட்டேங்கிறானுவ. குரூப்ல மெசேஜ் போடுறான், ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறானுவ.
இருக்கப்ப கீழ விழுந்துருச்சாட்டுது.
எல்லாம் அங்க உட்காந்து வேடிக்கை
ம், ம், ம்.
ஸோ அது ஒரு விஷயம்.
பார்த்துட்டு இருக்கிறானுவ.
அப்புறம் அது இல்லாம வந்து போன தாட்டி தண்ணிலாம் பர ப பயங்கரமா தட்டுப்பாடா இருந்துச்சுல்ல.
அதெல்லாம் இங்க ரொம்ப அதிகம். டாஸ் போட்டாச்சு. நாங்க பின்னாடி கீப்பிங் சைடு
ம், ம், ம்.
இந்த வாட்டி என்னன்னா, லைன் பைப் லைனே போட்டு விட்டாச்சு.
உட்காந்துருக்க டீம் எல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் ஸ்டாண்ட் அவுட் இருக்கிறவங்க மட்டும் ஆஃப் சைடுல உட்காந்துருக்காங்க.
ஓ!
அங்க போயிட்டு
ஓகே, ஓகே, ஓகே.
இப்ப முன்னாடி இருக்கிறவங்க பைப் தொறந்துட்டு புடிச்சு குடிச்சுக்கலாங்கிற
எக்ஸ்ட்ரா கிரவுண்ட்ல.
குடிச்சுக்கலாம்.
மாரி. ஸோ அது ஒண்ணு. அப்புறமேட்டுக்கு என்ட்ரன்ஸ் வந்து சின்னதா போன தாட்டி இருந்துச்சுன்னாங்க. அதுவும் இப்ப பெருசாக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
அத விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அஜித் பேனரு,
என்ன போய் பண்ண முடியும் நம்ம? நான் மொதல் மேட்சே பார்த்தேன்.
ம்.
நம்ம சொல்றது கேட்கறாங்களான்னு தெரியல.
vijayakanth பேனர் அவங்க போஸ்டர் போட்டு அடிச்சு வச்சிருக்கிறாங்க.
சரி, நம்மள எடுத்தாங்க.
ம், ம், ம்.
எடுத்ததுக்கு நம்மளோட வேலை என்னமோ செஞ்சுட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஸோ இந்த விஷயம்லாம் கொஞ்சம் நடந்திருக்கு.
என்ன நடந்தாலும்
நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு சொல்ல, ஜெயிக்கிறதுக்கு யாரு சொன்னா கேட்டா என்ன?
மூணாவது கட்சி மூணாவது கட்சியா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
அவனுக்கு மைண்ட்ல இல்லையே. அவனுக்கு என்னன்னா எனக்கு பந்து கொடுன்னு கோச்சிக்கிறானு, பேட்டிங் இறக்கி விடுன்னு கோச்சிக்கிறானுங்க. ஜெயிக்கணும்னு
பிஜேபியும், ஏடிஎம்கேவும்.
இந்த மேட்ச் எப்ப பாத்தீங்கன்னா நம்மள லாங்ல நிக்க வச்சுட்டாங்க. பேசுறதுக்கு ஆள் இல்ல.
ஆறுமுகம் ஹாய் மச்சான்.
எவனும் விளையாட மாட்டேங்கிறானுங்க. அவர் மகேஷ் எல்லாம் அவர் சீனியர் பிளேயர், அவர்லாம் கோச்சிக்கிறாரு.
ஹாய். கார்த்திக் ரோஜா ஹாய்.
நம்ம என்ன போய் சொல்றது? அவர்லாம் கோச்சிக்கிறாரு.
ஸோ இவங்க வந்தாங்கன்னு தெரிஞ்சது.
அவரு கோச்சிக்கிறாரு ஒரு பக்கம். இப்ப இது எதுவும் சொல்றது இல்லை. சு- சுபாஷும் அந்த இதுல வந்துட்டு ப்ரெஷர்ல அவனும் ஆட மாட்டேங்கிறான். எவனா சப்போர்ட் பண்ணா பரவாயில்ல, அவனும் ஆட மாட்டேங்கிறான். அவனும் மூணு ஓவர் பந்து போட்டு ஃபீல்டிங் பண்ணிட்டு வந்து திரும்ப பேட்டிங் உடனே ஓப்பனிங் இறங்குறான். நான் ஏன்னா அப்புறம் வேற ஏதாச்சும் டீம்ல எடுத்திருந்தா கூட நம்ம தான் ஒரு ஆளை நின்றுக்கலாம் மாட்டேங்குது.
ஓகே, நம்ம பேசுகிறப்ப யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு.
இல்ல கேட்டான் பிரபா எனக்கு மத்தியானமே போன் அடிச்சு பேசினான். அப்புறம் பின்னாடி எடுக்கிறதுக்கு ஆள் பத்தாதுன்னு தான் அப்புறமேட்டு அதிக இது பண்ணல.
ஸோ என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு நம்ம முன்னே சொன்ன மாதிரி தாங்க. அதாவது மாநாட்டில் வந்து தண்ணி பற்றாக்குறையாக இருந்துச்சு.
ஏன்னா ஆர்பி டீம் போயிருந்தா கூட வெளி பிளேயர் ஆளு கிடையாது. நாம தான் ரெண்டு பேரும் ஈஸியா மேட்சை கொண்டு போயிருக்கலாமே.
லாஸ்ட் மாநாட்டில் தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அதுக்காக தான் இந்த வாட்டி வந்து தண்ணி பைப்பு லைனை இழுத்து விட்டாங்க.
ம்.
அதெல்லாம் உண்மையுமே பெரிய விஷயந்தான்.
சுபாஷ் என்னையும் கேட்டான், ரெண்டு டைம் கேட்டான்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, போன மாதிரி இந்த வாட்டி அசம்பாவிதம்லாம் எதுவும் நடந்துடக்கூடாது.
அப்புறமேட்டு இதான் அவன் சொல்லிட்டு சாம் எடுக்கிறான்னு அப்படியே விட்டுட்டான். சுபாஷும் நாமளும் ரெண்டு பேருமே போயிருந்தா வேற லெவலில் இருக்கும் டீம்.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமா, அப்படியே பேசிட்டே அந்த லைட் போய் அங்க நிக்கும் அவன்.
ஆமா.
ஆமா.
அச்சோ, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
அந்த இது கட்டி இப்ப டிவி ஸ்டாண்ட் கிட்ட பாருங்க.
இல்ல அவனுக்கு அதான் அவன் அதான் சொல்றேன்ல, அவனும் அப்படிதான் கொடுக்கணும்.
ஸோ போன முறை வந்து கரண்ட் கரண்ட்டுங்க கூட்ட நெரிசல் அதிகமாகிடுச்சு.
ரெண்டு பேரும் ஒரே
என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாங்க நிறைய பேர். ஸோ அந்த குறையை வந்து எடுக்கிற மாதிரி இந்த வாட்டி நுழைவாயில் வந்து மிகப்பெரிய அளவில் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பைப் லைன் சொன்னாங்களா, அதுக்கு அடுத்ததாக விஷயங்கள் வந்து அந்த வட்டத்தில் இருக்கிற ஸ்கூல், காலேஜ், அதாவது தனியார் ஸ்கூலு, காலேஜ் எல்லாத்துக்குமே வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயமும் நடந்திருக்கு. ஏன்னா குழந்தைகள்லாம் வந்து அங்கே பிடிச்சாங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாகும். ஸ்கூலுக்கு போகிறதே ரொம்ப மிகப்பெரிய அளவில் இடையூறாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் முதல் மாநாட்டில் நடந்த இன்னொரு விஷயமும் செகண்ட் மாநாட்டிலையும் ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா,
டீமே பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் தானே வரானுங்க. மீதி ஆறு ஏழு பேர் இருபது பேர் டீம்ல இருபது பேர் நான் பார்த்ததே கிடையாது.
குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க அவங்களாம் வந்து வர வேணாம் அப்படின்ட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து உண்மையுமே ஒரு தலைவர் தன்னுடைய கூட்டத்துக்கு வந்து யாராக இருந்தாலும் வரணும் அப்படின்ட்டு தான் நினைப்பாங்க.
புரியல. நான் மூணாம் மேட்சுக்கே வரல, மூணாம் மேட்ச் போகல, திங்கக்கிழமை. நான் வந்துட்டேன், நீங்க பாத்தீங்க அந்த இதுக்கெல்லாம் வச்சு எல்லாத்தையும் பாய் போடுன்ட்டாங்க.
அப்படி இல்லாமல் அவங்க நலனும் ரொம்ப அதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல வந்தது வந்து ஜெயிச்சு கொடுத்தா கூட ஏதோ ஒரு இதா இருக்கும் வாங்கன்னாங்க.
ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது.
அதனாலதான் சரி போ ஒரு எவ்வளோ வந்துட்டா.
ஸோ இப்படி ஒரு பக்கம் வந்து டிவி கீழே நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு என்னென்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா
இல்ல ஓனரும் தாண்டாயபுரம் தான், இவனு இருக்கிற பசங்களும் முக்கால்வாசி பேர் தாண்டாயபுரம் தான்.
ஒரு ப்ரெஸ் மீட் அதிகமாக கொடுக்க முடியல, சுற்றுப்பயணம் பண்ணல, நிறைய இஷ்யூ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
அவனும் இவன் எனக்கு என்ன கொடுமைன்னா, கோகுலு வேற டீம்.
ஒவ்வொரு பக்கமும் வந்து
அவன் வந்துட்டு நான் நம்ம கிட்ட சொல்லிட்டு போறான், நான் பேசி வச்சு ஃபர்ஸ்ட் விளையாடுவேனா அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லிட்டு போறானுவன்.
இருக்குது அப்படிங்கிறப்ப ஸோ அதுக்கேற்றாப்புல
என்னடா நமக்கு ஒன்றும் ஒன்றும் புரிய சுத்தமா புரியல.
கரண்ட் வந்த பிறகு இல்லை போட்டுடலாமா ஒரேடியா?
என்னடா அவன் இருக்கிறத கூட அவனுக்கு ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஆஹ் என்ன பேசுறது விட்டாச்சு, அவ்வளோதான். சரி போ, ரிசல்ட் முடிஞ்சு போச்சு, அதோட சரி.
ம்.
ம். ஆ உங்களுக்கு நீங்க முதல் மேட்சா? எங்களுக்கு எத்தனை மேட்ச்னு தெரியலையே.
சரி, ஓகே Okay okay.
காசு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் காசு கொடுத்துட்டேன். என் காசு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ
இந்த மாதம் காசு கேட்கேன். ஆமாம் ஆமாம், இந்த மாதம் காசு ஒரு அக்கௌண்ட்டில் வந்து முந்நூறுரூவா இருந்துச்சாம், எல்லாம் எடுத்துட்டாங்க. அவங்க இதுக்கு எடுத்துட்டாங்க. அந்த முந்நூறுரூவாயும் சேர்த்து போட்டு.
ராகுல், அந்த ரஞ்சித் கல்யாணம் பண்ணானா?
எந்த ரஞ்சித்து?
ஓனா, அந்த ஓனா தம்பி.
கல்யாணம் பண்ணிட்டானா?